ஹலோ வீவாஸ், 12 வருடத்திற்கு பிறகு மீண்டும் வைகாசி மாதத்துடைய கடைசி 25 நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. ரிஷப ராசியில ஆல்ரெடி குருவுடைய சஞ்சாரம் இருக்கின்ற நேரத்துல இந்த வைகாசி மாதத்துல சூரியனுடைய சஞ்சாரமும் சேர்ந்து குரு ஆதித்ய யோகமானது உருவாக போகிறது. பொதுவாகவே ஒரு சில யோகங்கள் உருவாக போகுது அப்படின்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அது சாதகமான பலன்களை கொடுக்க கொடுங்க. அந்த வகையில தான் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு யோகத்தின் மூலமாவது இனியாவது அவங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்குமா அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. ஏன்னா கடந்த மாதத்துல விருச்சிக ராசி நேயர்கள் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து இருந்தாங்க. ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில சிக்கல்களை சந்தித்து இருந்தாங்க. அதற்காக நிறைய மருத்துவ செலவுகளும் ஏற்பட்டு இருந்திருக்குங்க. குடும்பத்துல அவ்வப்போது நிலைமையானது சாதகமாக இல்லாமல் இருந்து கொண்டு இருந்தது. அவ்வப்போது சில பிரச்சனைகளையும் பார்த்தீங்கன்னா சந்தித்து கொண்டு இருந்தாங்க. அதே போலதாங்க தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு சில பின்னடைவையும் பார்த்தீங்கன்னா சந்தித்து இருந்தாங்க. தொழில் ரீதியாக சின்ன சின்ன நஷ்டங்களையும் சந்தித்து இருந்தாங்க. பெரிதளவுக்கு சொல்லும்படியான ஒரு நல்ல முன்னேற்றமானது கடந்த மாதத்துல விருச்சிக ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இப்படி பல விஷயங்களானது விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில கடந்த மாதம் நடந்து இருந்துச்சு. இந்த அனைத்து விஷயங்களுக்குமான ஒரு தீர்வானது இனி வரப்போகின்ற இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி 25 நாட்களிலாவது அதற்கான ஒரு முழுமையான தீர்வு கிடைக்குமா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ள போறோம். விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை 3 முறை கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. முருகனுடைய ஆசியால உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து தடங்களுமே பார்த்தீங்கன்னா காரிய தடை நீங்கி எல்லாமே வெற்றியாக உங்களுக்கு அமைய கொடுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 20/5/2024 இருந்து வரப்போகின்ற 14/6/2024 வரையிலான இந்த இடைப்பட்ட 25 நாட்கள் முழுவதுமே விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்தில் பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை மற்றும் ஆரோக்கிய ரீதியான முன்னேற்றகரமான சூழலானது அமையுமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். விருச்சிக ராசி விசாகம் 4ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தைரிய காரகனான செவ்வாய், ஞான காரகனான குருவுடைய அம்சத்துல பிறந்த நீங்க எப்போதுமே துணிச்சலும் அறிவாற்றலும் கொண்டவர்களாக இருப்பீங்க. ஸோ இப்படிப்பட்ட கேரக்டர் தான் உங்களுது அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க.
வரப்போகின்ற இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி 25 நாட்களானது உங்களுடைய வாழ்க்கையில பொற்காலமாக அமைய போகுதுங்க. காரணம் என்னன்னா, உங்களுடைய நட்சத்திரநாதன் 12 ஆண்டுகளுக்கு பிறகு 7ஆம் இடத்துல சஞ்சரித்து உங்களுடைய ராசியை பார்வையிடுகிறார். குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது நாள் வரையிலையும் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் இப்போது அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்க போகிறது. கடந்த காலத்துல தொழில் ரீதியாகவும் குடும்பத்திலேயும் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகிறது. அந்த சங்கடங்கள் அனைத்துமே தீர்ந்து அதுல ஒரு முன்னேற்றமானது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அந்தஸ்தும் கௌரவமும் உங்களை வந்து சேரும். வேலை வாய்ப்பு, புதிய தொழில் தொடங்குதல், தொழிலில் முன்னேற்றம், சொத்து சேர்க்கை என உங்களுடைய கனவெல்லாமே நினைவாக போகிறது. திருமண வயதினருக்கு வரனானது வந்து சேரும். 4ஆம் இடத்து சனியின் 10ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏற்பட்டு அதனால உடல்நிலையில பாதிப்படைந்து வந்த உங்களுக்கு குருவின் பார்வையால உடல்நிலை சீராகும். வெளிநாட்டு முயற்சிகள், கூட்டு தொழில்கள் யாவுமே இப்போது வெற்றியாக முடியக்கூடும். வருமானம் பல வகையில இருந்தும் வர ஆரம்பிக்குங்க. வருமானத்துல இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க போகிறது. வருமானத்துல நல்ல ஒரு முன்னேற்றமானது கிடைக்க போகிறது. நீங்க எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட இடத்துல இருந்து உங்களுடைய கை நிறைய பார்த்தீங்கன்னா வருமானத்தை சந்திப்பீர்கள். கடந்த ஒரு 2 மாதத்திற்கு முன்பாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் இருந்துச்சு. நீங்க நிறைய பிஸ்னஸ் செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல நீங்க கொஞ்சம் கூட எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க, இந்த இடத்துல இருந்து இவ்வளவு காசு வரும் அப்படின்ட்டு. ஆனால் அப்படிப்பட்ட அந்த இடத்துல இருந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவிலான ஒரு நல்ல முன்னேற்றமானது நிதி ரீதியாக அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு கிடைச்சிருந்துச்சு. ஆனால் கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா அதில் தொடர்ந்து பிரச்சனைகள் ஏற்பட்டு பெரிதளவுக்கு வருமானமானது கைக்கு வராமல் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் மீண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு அது தொடர்பான விஷயங்கள்ல இருந்து ஒரு நல்ல வருமானமானது கைக்கு வரப்போகிறது. இத்தனை நாட்களாக நீங்கள் போட்ட உழைப்பிற்கு ஏற்ப ஒரு அங்கீகாரமானது கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அனைத்து துறைகளிலும் இருந்து உங்களுக்கு பண வருமானமானது கைக்கு சாதகமாக வந்து சேருங்க. பெண்களுக்கு உடல்நிலை சீராகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரக்கூடும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும். புதிய பதவி பொறுப்பானது வந்து சேரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். விவசாயிகளுடைய நிலையில நல்ல ஒரு முன்னேற்றமானது உண்டாகுங்க. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்கள் மேற்படிப்பு எண்ணமானது நிறைவேறக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்க எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைப்பதோடு நீங்க எதிர்பார்த்த பள்ளி கல்லூரிகளில் சேர்வதற்கான வாய்ப்புகளும் இப்போது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் படிச்சு முடிச்ச விருச்சிக ராசி நேயர்களுக்கு அடுத்த கட்டமாக தொழில் சார்ந்த வாழ்க்கைக்கு அதுலேயும் உங்களுக்கு பிடித்த இடத்திலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்கள் வந்து அதில் நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கலாங்க. அந்த அளவிற்கு தற்போது இந்த வைகாசி மாதத்தில் நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க.
மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 9ஆம் தேதி. அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னா மே மாதம் 21, 27, 30 மற்றும் ஜூன் மாதத்தில் 3ஆம் தேதி மற்றும் 12ஆம் தேதி சிறப்பாக இருக்குங்க. மேலும் நீங்கள் குரு பகவானை தொடர்ந்து வழிபாடு செய்து கொள்ள எல்லா விதமான நன்மைகளும் இன்னுமே அதிகமாக நடக்க ஆரம்பிக்கும். விருச்சிக ராசி அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆயுள் காரகனான சனி, சகோதரக்காரனான செவ்வாயின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு எதையுமே நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய சக்தி கொண்டவர்களாக இருப்பீங்க. இப்படிப்பட்ட நீங்க இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி 25 நாட்களானது உங்களுக்கு யோக மாதமாக அமைய போகுது. காரணம் என்னன்னா, 7ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு ஒரு பக்கம் மாதத்துடைய பிற்பகுதியில 6ஆம் இடத்துல சஞ்சரித்து உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளி வழங்கக்கூடிய ராசிநாதன் மறுபக்கங்க. உங்களுக்கு ராசிநாதனும் சாதகமாக இருக்காரு, குருவும் சாதகமாக இருக்காரு. அது மட்டும் கிடையாதுங்க, லாபஸ்தான கேதுவால யோகம் என இந்த மாதம் உங்களுக்கு முன்னேற்றகரமான மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் சனி பகவான் 4ல சஞ்சரித்து அவரது 10ஆம் பார்வையால உடல், மனம், தொழில், உத்தியோகம், வருவாய் ரீதியான நெருக்கடிகள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா சமாளித்து உங்களுக்கு அதுல இருந்து விடுதலையை பெற்றுத்தரக்கூடிய வகையில சிறப்பான காலகட்டமாக அமைய போகிறது. நெருக்கடிகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். உடல் நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குங்க. நீண்ட நாள் கனவுகள் நினைவாகும். செல்வாக்கு உயரும். பெண்களுக்கு உடல் நிலையும் மனநிலையும் சீராகும். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரக்கூடும். சிலருக்கு புதிய வீட்டில் பால் காய்ச்சுவீர்கள். விவசாயிகள் விளைபொருளுக்கு எதிர்பார்த்த விலை லாபமானது கிடைக்கப் போகிறது. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மேற்படிப்பு முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 9 மற்றும் 10ஆம் தேதி. அதிர்ஷ்ட நாட்கள்னா மே மாதம் 26, 27, ஜூன் மாதத்தில் 8ஆம் தேதி. மேலும் நீங்கள் குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து செய்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய குறை அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க. எத்தனை பேர் இந்த நட்சத்திரத்தில் நம்முடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. கல்வி காரகனான புதன், இரத்த காரகனான செவ்வாயின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு வீரத்துடன் விவேகமும் நிறைந்து இருக்குங்க. பிறக்கக்கூடிய இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி 25 நாட்களானது உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை உண்டாக்கக்கூடிய மாதமாக அமைய போகுதுங்க. இதுவரைக்கும் நீங்க அடைந்து வந்த சங்கடங்கள் அனைத்துமே விலகி விடுதலை கிடைக்க போகிறது. உங்களுடைய நட்சத்திரநாதன் மாதத்துடைய முற்பகுதியில உங்களுக்கு நன்மையை வழங்க பிற்பகுதியில ராசிநாதன் யோகத்தை உண்டாக்க போகிறார். மொத்தத்துல எல்லா விதத்திலுமே உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே நடக்குங்க. புதிய இடம் வாங்குவது, ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து இடுவது என உங்களுடைய எதிர்காலத்திற்கு உரிய நன்மைகளை கிடைக்க பெறுவீர்கள்.
குரு பகவானுடைய பார்வைகள் லாபஸ்தானம் ராசிக்கு உண்டாவதால பொன்னும் பொருளும் சேருங்க. நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள் நீங்கி சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்குங்க. வேலைக்காக காத்து இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். உடல்ல இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். வழக்குகள் சாதகமாக முடியும். செல்வாக்கு உயரும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடந்து முடியும். பெண்களுக்கு நினைத்ததை சாதித்து கொள்ள முடியுங்க. வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலையானது உண்டாகலாம். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் எல்லாமே வந்து சேரும். விவசாயிகள் கொஞ்சம் கவனமாக செயல்படுவதன் மூலமாக அதீதமான லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மேற்கல்வி ஆசை பூர்த்தியாகும். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 10 மற்றும் 11 கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட நாட்கள் மே மாதம் 23 மற்றும் 27, ஜூன் 5 மற்றும் 6. பெருமாள் வழிபாடு தொடர்ந்து செய்துட்டு வர இன்னுமே அதிகப்படியான நன்மைகளானது நடக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.